Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சம்பா ரவை கோதுமையை வச்சு ஒரு பணியாரம் அதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் தேங்காய் பூ, பாசிப்பருப்பு எல்லாம் கலந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சம்பா ரவை பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் சம்பா ரவை எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் மோர் ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றிட்டு இதை நல்லா கிளறிட்டு இது ஒரு 15 நிமிஷம் ஊறணும். இதை மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன், எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் கடுகுளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். ஜீரகம் கடலுந்தம்பருப்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதில் இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுலேயே பச்சை மிளகாவும் இஞ்சியும் வதக்கிக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, இது கூடவே பாசிப்பருப்பு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நறுக்கின கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க ரவை நல்லா ஊறிடுச்சு. இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம பணியாரக்கல்ல ஊற்றிடலாம். பணியாரக்கல்ல எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கார பணியாரம் ரெடி ஆயிருச்சு. சம்பா ரவையில் செஞ்சுருக்கேன். பாசிப்பருப்பு தேங்காய் பூலாம் போட்டிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு தரலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.